ஏற்கனவே நம்ம சேனலில் வந்து பார்த்துருந்தோம். அதாவது சன் தொலைக்காட்சியில் ethirneechal சீரியல் மூலயமா நடித்து ரொம்பவே ஃபேமஸான madhumitha அவர்கள், அதாவது ஜனனி கதாபாத்திரத்தில் நடித்த madhumitha அவர்கள் ethirneechal டூவில் வந்து நடிக்கல. அதற்கு மாறாக விஜய் தொலைக்காட்சியில் புதுசாக ayyanar thunai அப்படின்ற ஒரு சீரியலில் வந்துட்டு லீட் ரோல் பண்ணுறாங்க அப்படின்றத வந்து பார்த்துருந்தோம் இல்லையா? ஸோ இவங்களுக்கு பேரா வந்து யார் நடிக்கிறாங்க அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா ஆக்டர் munna அவர்கள் தான் வந்து நடிக்கிறாங்க. இவங்க நிறைய ஷோஸ் பண்ணியிருக்காங்க, சீரியல்ஸ் பண்ணியிருக்காங்க, மற்ற லாங்குவேஜஸ்லலாம் வந்து நிறையாவே வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்க மேலே வந்து ஒரு எப்படி சொல்கிறது, நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்குது. பேர் சூப்பராக இருக்குது அப்படின்ற மாதிரி அதுக்குள்ளேயே கமெண்ட்ஸ் வந்துருச்சு. அண்ட் அது மட்டும் இல்லை, இவர் வந்து ஒரு டான்ஸர், கராத்தே மாஸ்டர், ஒரு போயட், ஆர்டிஸ்ட் அப்படின்ட்டு எல்லாம் நிறைய நிறைய பல அவதாரங்கள் வந்து வச்சுருக்காரு. ஸோ கண்டிப்பாக இந்த சீரியல் மேலே நிறைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லிடுங்க.